ஹாய், அம்மா வீட்டிலேருந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே ஒரு கிளாஸ் டீ, ரெண்டு பிஸ்கெட் இல்லாமல் ஒரு பொழுது கூட எனக்கு முடிய மாட்டேங்குது. அது ரொம்ப இப்போது அடிக்ட் ஆன மாதிரி ஆயிடுச்சு. அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். டின்னருக்கு வந்து ராகி சேமியா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டு இருந்தேன். ராகி சேமியா அப்படின்னு சொல்லி கூட முடிக்கல, எங்கள் வீட்டில் ஒரு ஆளுக்கு பசிக்கல, எனக்கு பசிக்கல, எனக்கு வேறு ஏதாவது ஜூஸ் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. சிம்பிள் கோ டு டிஷ் தான். 10 to 20 seconds வந்து ராகி சேமியாவை தண்ணியில் உப்பு போட்டு ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஆல்ரெடி ஹீட் பண்ணி ஊற வச்சுருக்க சேமியாவை எடுத்து அதில் ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா வேக விட்டுருங்க. ஸ்ப்ரெட் பண்ணும்போது சேமியா வந்து லைட்டாக ஒயிட்டிஷாக இருக்கும். வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ப்ரௌனாக களி மாதிரி மாறிடும். ரொம்ப வேக விட்டுட்டிங்க, ஒரு 10 மினிட்ஸ்க்கு மேலே விட்டுட்டிங்க அப்படின்னா சேமியா ஃபுல்லாகவே களியாகவே மாறிடும். அதனால் பார்த்து இது பண்ணுங்கள். இது வெந்துட்டுருக்க கேப்லேயே வெங்காயம், தக்காளி, மிளகா இதெல்லாம் அரிஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா சூடாக வெந்ததுக்கப்புறம் டக்குன்னு போட்டு தாளித்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வெங்காயம் மட்டும்தான் போட்டிருக்கேன், தக்காளி ஆட் பண்ணல. வெங்காயம் மட்டும் போட்டு செஞ்சாலும் செம்ம சூப்பராக இருக்கும். சிம்பிளாக கூட வச்சு சாப்பிட்றதுக்கு எந்த சட்னினாலும் நல்லாயிருக்கும். மெயினாக வந்து தேங்காய் சட்னி செஞ்சீங்க அப்படின்னா இது கூட நல்ல போகும், செம்ம காம்பினேஷனாக இருக்கும். அளவாக வெங்காயம் போடுங்க. ரொம்ப நிறைய வெங்காயம் போட்டிங்கன்னா வந்து சேமியா இருக்கிறதே தெரியாமல் போயிடும். ஒரு ரெண்டு வெங்காயம், ரெண்டு பாக்கெட் சேமியாவுக்கு ரெண்டு வெங்காயம் போட்டால் போதுமானதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு தேங்காய் சட்னி ரெடி பண்ணுறது தான். தேங்காய் சட்னி ரெடி பண்ணும்போது பாதி தேங்காய் என் வாய்க்குள்ளே தான் போகும். நீங்களாம் எப்படி பண்ணுவீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். தேங்காய் சட்னி அரைக்கும் போது ஒரு பல் பூண்டு, கொஞ்சம் துண்டு இஞ்சி போட்டு அரைச்சிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு ஒரு வாரமாக யூடியூப் ஓப்பன் பண்ணாலே ஒரே வீடியோ, ஒரே விஷயம் தான் திருப்பி திருப்பி வந்துட்டுருக்கு. அந்த விஷயத்தை பார்க்காமையும் இருக்க முடியல, அந்த விஷயத்தை அவாய்ட் பண்ணவும் முடியல, அந்த விஷயத்துலேருந்து வெளியவும் வர முடியல. எல்லா உமனுக்கும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் எந்த விஷயத்தை பற்றி பேசுகிறேன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நீங்களும் அஃபெக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், டின்னர் வேலை வந்து முடிஞ்சிச்சு. ராகி சேமியா, கோகனட் சட்னி வச்சு நாங்கள் மூணு பேரும் சாப்பிட்டுட்டோம். வீட்டுக்கு ஒருத்தர் இப்படி இருப்பாங்களே, நான் நல்லதெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து நிறைய நட்ஸ் போட்டு ஷேக் பண்ணி எடுத்தாச்சு. எங்கள் வீட்டில் காலையிலேருந்து நைட் வரைக்கும் கிரிக்கெட் மட்டும் தான் ஓடும். இன்னொன்று என்னென்னா, நான் கிரிக்கெட்டே பார்க்க மாட்டேன். இப்போது இங்கே வந்ததுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதை உட்காந்து பார்த்துட்டு செம டயர்டாக இருந்துச்சு. சாப்பிட்டோன்னே போய் படுத்து தூங்கியாச்சு. இதே மாதிரி நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய்.